அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மீனம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. எனைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளுடைய மீனம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அனுதினமும் ஆண்டவனே துணை என்று வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இதனால இவங்க பயங்கரமான புத்திசாலியா இருக்காங்க. இவங்கள அவ்வளவு சீக்கிரமா யாராலையும் ஏமாத்த முடியாதுங்க. இவங்களுக்கு நிகர் இவங்களாதாங்க இருக்க முடியும். இவங்க நினைச்சா மட்டும்தான் எதையும் இழக்கவும் முடியும், எதையும் பெறவும் முடியுங்க. இவங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க.
மீனம் ராசிக்காரங்க ஜென்ம சனியால மனக்குழப்பம், பயம், வாக்குவாதம், அவ பெயரை சந்திச்சு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ராசிநாதன் குரு என்ன பண்றாருன்னா 10ஆம் இடத்தை பார்க்கறதுனால சில மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில ஏற்பட போகுதுங்க. மனதை ஒருமுகப்படுத்தி எதிர்மறை எண்ணங்களை தவிர்க்க வேண்டுங்க. நல்லதை நினைங்க, உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும்.
மீனம் ராசிக்காரர்களுக்கு மனம்தான் அடிப்படை ரகசியங்க. தற்போது மனக்குழப்பம், பயம், எதிர்மறை எண்ணங்கள் அதிகமா உங்களுக்கு இருக்குதுங்க. தேவையற்ற பயம், குழப்பம் காரணமாக உடல்நல பிரச்சனை வரலாங்க. கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க. அதனால யார் விஷயத்திலையும் மூக்க நுழைக்காம அமைதியா உங்க வேலையில கவனம் செலுத்துங்க. மீனம் ராசிக்காரர்கள் உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்த வேண்டுங்க. தினமும் உடற்பயிற்சி செய்யறது அவசியங்க. குலதெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கை கொடுக்குங்க. சரியான உணவுகளை உட்கொண்டு செரிமானத்தை மேம்படுத்துங்க. உங்க வாழ்க்கையே அருமையா இருக்குங்க.
தற்போதைய சூழ்நிலையில ஜென்ம சனியால பல மீன ராசிக்காரங்க வேலையை இழந்துள்ளனர். வேலையில இருப்பவங்களுக்கு வாக்குவாதங்கள் மற்றும் மனஸ்தாபங்கள் ஏற்படலாங்க. மார்க்கெட்டிங் துறையில இருக்கிறவங்களுக்கு அலைச்சல் அதிகமா இருக்குங்க. இந்த சூழ்நிலையை சாதகமா பயன்படுத்தினா அடுத்த நிலைக்கு உங்க வாழ்க்கையில நீங்க முன்னேறிடலாங்க.
நீங்க நேர்மறையாக சிந்திக்க சிந்திக்க மாற்றங்கள் படிப்படியா தெரியுங்க. ஒரு மாதம் அல்லது 2 மாதங்களுக்கு பிறகு உங்களை சுற்றியுள்ள நல்ல விஷயங்கள் புலப்படுங்க. முன்னேற்றத்திற்கான கதவுகள் உங்கள் கண் முன்னே தெரியுங்க. சனி பகவான் வழிபாடு மற்றும் குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. நல்ல நிகழ்ச்சிகளை நினைத்து மகிழ்ச்சி அடையுங்க. நல்லதே நடக்குங்க.
எந்த ஒரு விஷயத்தையும் நம்பினா அது நடக்குங்க. ஜென்ம சனியா இருந்தாலும் எதிர்மறையாக நினைக்காம நேர்மறையாக சிந்தியுங்க. நல்ல ஜோசியரை பார்த்து சுயஜாதகத்தின் பலன்களை தெரிந்து கொள்ளுங்க. அடிப்படை விஷயங்களை சரி செய்தா எல்லாமே சரியாயிருங்க. பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு விதியை பயன்படுத்தி நல்லதை ஈர்க்க வேண்டுங்க. எதிர்மறையாக பேசுபவர்களிடம் இருந்து விலகி இருங்க. நீங்க செய்யக்கூடிய முயற்சிகளை யாரிடமும் சொல்லாம செய்யுங்க. வண்டி விபத்துல இருந்து தப்பித்ததை கடவுளின் அருளாக நினைத்து சந்தோஷப்படுங்க.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரர்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, இல்ல பிடிச்ச உணவை சாப்பிட்றவங்களா, இல்ல பிடிச்ச ஆடைகளை அணிந்திருக்கிறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க மனக்குழப்பம் இல்லாம நோய் நொடி இல்லாம நிம்மதியா சாப்பாடு சாப்பிட்டுட்டு தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் மீனம் ராசிக்காரர்களே உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களுடைய வாழ்க்கையில அதிசயங்களும் அற்புதங்களும் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. இது நாள் வரைக்கும் நீங்க ஒவ்வொரு நாளையும் 4-5 பேர்கிட்ட பணம் கடனா வாங்கி வாழ்ந்துட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க 4-5 பேருக்கு செல்வத்தை கடனா கொடுக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய செல்வாக்கு உயர போகுதுங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படின்லாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க.
அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும், மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைன்னா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க.
நீங்க ஒருத்தவங்க கிட்ட பேசும்போதும் சரிங்க, ஒரு செயலை செய்யும் போதும் சரி, இந்த சொல்ல இவங்க கிட்ட சொல்லலாமா, இந்த சொல்ல சொன்னா நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமானு 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணி முடிவு பண்ணி தாங்க நீங்க ஒருத்தவங்க கிட்ட ஒரு சொல்ல சொல்லணும். அதே நேரத்துல ஒரு செயலை செய்யணும். அப்பத்தாங்க உங்க வாழ்க்கையில பிரச்சனை வராம இருக்கும். மீனம் ராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் பச்சை நிறம், சிவப்பு நிறம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் செவ்வாய்க்கிழமை, புதன் கிழமை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 4, 8. அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்மேற்கு, வடகிழக்குங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் மல்லிகை மலர், ரோஜா மலர். ராசி மண்டலத்துல நம்முடைய மீனம் ராசி 12வது ராசியா இருக்குதுங்க. மீனம் ராசிக்கு அதிபதி குரு பகவானுங்க. பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி, ரேவதி ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவங்க மீனம் ராசியை சேர்ந்தவங்களா கருதப்படுறாங்க. நம்மளுடைய மீனம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கடகம், விருச்சிகம், மீனம், ரிஷபம், மகரம் இவங்க எல்லாரும் நம்மளுடைய மீனம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்காங்க. மீனம் ராசியில பிறந்தவங்க இயல்பாகவே இரக்க குணம் கொண்டவங்களா இருக்காங்க. இவங்களுடைய அழகான பேச்சால எதிரிகளை நண்பனாக்கக்கூடிய அளவுக்கு இவங்களுடைய பேச்சுக்கு திறமை இருக்குதுங்க. உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க.
மீனம் ராசிக்காரர்களே, இந்த மாதம் கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. தைரிய வீரியஸ்தானத்துல சுக்கிர பகவான் இருக்காரு. சுகஸ்தானத்துல புதன் பகவான், குரு பகவான், சுக்கிர பகவான் இருக்காங்க. பஞ்சமஸ்தானத்துல சூரிய பகவான் இருக்காரு. ரண ருண ரோகஸ்தானத்துல கேது பகவான் இருக்காரு. சப்தம களத்திரஸ்தானத்துல சந்திர பகவானும் செவ்வாய் பகவானும் இருக்காங்க.
அயன சயன போகஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. இந்த கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக இருள் நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில பிரகாசம் வரப்போகுது. உங்கள் வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல துன்பம் கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க.
மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழியை ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சிக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா 16 செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க.
மீனம் ராசிக்காரர்களே, இந்த மாதம் உடல் உபாதைகள் அகலப் போகுது. எல்லாவற்றிலும் இருந்து வந்த மனக்கவலை நீங்க போகுது. வாகனத்தில் செல்லும் போது எச்சரிக்கையோடு பயணம் செஞ்சுக்கோங்க. தாயின் உடல்நிலையில் கவனமா இருந்துக்கோங்க. திட்டமிட்டபடி காரியங்களை செய்ய முடியாம போறதுக்கு தடங்கள் வர வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் பார்த்து நிதானமா பொறுப்பா இருந்துக்கோங்க. எந்த ஒரு வேலையை செய்வதாக இருந்தாலும் தகுந்த முன்னேற்பாடுகளை செஞ்சு வச்சுக்கோணுங்க. தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்க போகுது. பணவரத்து இருக்க போகுது. பாக்கிகள் வசூலாக போகுதுங்க. குடும்பத்தில் நிம்மதி அதிகரிக்க போகுதுங்க. கணவன் மனைவி இருவருமே ஈகோ பிரச்சனை இல்லாம ஒற்றுமையான வாழ்க்கையை வாழ போறீங்க. உங்க குடும்பத்தில் இருந்த மனக்கசப்புக்கள் காணாம போக போகுது. சந்தோஷமான நிம்மதியான ஆரோக்கியமான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க.
மீனம் ராசி இருக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி எல்லாருடைய மனசுலையும் ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரே கேள்வி, 30 வயசு ஆயிருச்சு, தலைமுடி நரைச்சு போச்சு, எனக்கு திருமணம் நடக்குமா நடக்காதா, இல்ல இப்படியே என் வாழ்க்கை தனிமையிலேயே போயிருமா அப்படிங்கிற கேள்வி ஓடிக்கிட்டே இருக்குங்க. மீனம் ராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த மாதம் திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது.
பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளும் காணாம போக போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்துக்கள் உங்க கையில வந்து சேர போகுதுங்க. குடும்பத்துல அமைதியும் சந்தோஷமும் நிலவ போகுது. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுது. குடும்பத்துடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள போறீங்க. தாய் மாமன் வழி உறவுகளின் மூலம் உங்க குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுதுங்க. உங்களுடைய குழந்தைகள் உங்களோட சொல்படி கேட்க போறாங்க.
அடுத்ததாக நம்முடைய மீனம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்மளுடைய மீனம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் பூரட்டாதி 4ஆம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் வர வேண்டிய பண பாக்கிகள் எல்லாமே வசூலாக போகுது. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுது. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமா இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல தடை, தாமதம், கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. நிம்மதியான, சந்தோஷமான, ஆரோக்கியமான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் இருக்குதுங்க.
அடுத்ததாக நம்முடைய மீனம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் உத்திரட்டாதி. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் நீங்கள் படும் கஷ்டங்கள் வெளியில யாருக்குமே தெரியாதுங்க. நீங்கள் எப்போதுமே பிறர் கண்ணுக்கு சந்தோஷமாக வாழ்றவங்க போல காட்சி தருவீங்க. நீங்கள் யாரிடமும் உங்களது குறைகளை தெரிவிக்க மாட்டீங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்களை உங்களுடைய மனசுக்குள்ளேயே வச்சுக்குவீங்க. வெளியில யாருக்குமே உங்களுடைய கஷ்டங்கள் தெரியாதுங்க. உங்க குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே காணாம போக போகுதுங்க. கணவன் மனைவி இருவருமே கருத்து வேறுபாடு இல்லாம ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க. உங்களுடைய குழந்தைகளின் கல்வியில முன்னேற்றம் காணக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் இருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க.
அடுத்ததாக நம்முடைய மீனம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் ரேவதி. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்குதுங்க. உங்களுக்கு சம்பந்தமில்லாத பிரச்சனைகள்ல தலையிடுறது உங்க வாழ்க்கையில பிரச்சனைய கொண்டு வந்து விட்டுருங்க. அதனால கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க. முன்னெச்சரிக்கையுடன் நடந்து கொள்றது உங்க வாழ்க்கைக்கு மிகவும் நல்லதுங்க. இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய குருவிற்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்க கையில செல்வம் அதிக அளவுல சேருங்க. கல்வியில வெற்றி கிடைக்குங்க. நல்லதே நடக்குங்க. நல்லது மட்டும்தாங்க நடக்கும். நன்றி, வணக்கம்.